பிறந்த குழந்தையோட எடை பற்றியும் அந்த குழந்தைக்கு மாதக்கணக்கில் வெயிட் எவ்வளோ இருக்கணும்னு நான் தெளிவாக இந்த வீடியோவில் சொல்லியிருக்கிறேன். பிறந்த குழந்தைங்களுக்கு எவ்வளோ வெயிட் இருந்துச்சோ அதை விட ஆறாவது மாதத்தில் ரெண்டு மடங்காகவும் ஒரு வருஷத்தில் மூணு மடங்காகவும் இருக்கணும். அதே மாதிரி ரெண்டாவது வயசில் நான்கு மடங்கு ஆகணும். சரி, ரெண்டு வயசுக்கு மேலே உள்ள குழந்தைங்களுக்கு எவ்வளவு வெயிட் இருக்கணும் அப்படின்னு நான் இந்த வீடியோவில் உங்களுக்கு சொல்ல போகிறேன். பொதுவாக குழந்தைங்க வளரும்போது உடம்பு வத்திடும். அது மாதிரி உடம்புக்கு சரியில்லாமல் இருக்கிறப்போ சரியாக சாப்பிடாம உடம்பு ரொம்பவே ஒல்லியாயிடும். அதனால் எந்த அளவுக்கு நம்ம போஷக்கான சாப்பாடு குழந்தைங்களுக்கு கொடுக்குறோமோ அந்த அளவுக்கு நம்ம குழந்தைங்கள நல்லா பத்திரமா பார்த்துக்கிறோன்னு அர்த்தம். நான் இப்போ உங்களுக்கு உங்கள் குழந்தையோட வெயிட் எவ்வளவு இருக்கணும் அப்படின்னு தெரிஞ்சுக்கிறதுக்கான ஒரு எளிமையான ஃபார்முலாவை உங்களுக்கு சொல்லித்தர போகிறேன். ஆனால் இந்த ஃபார்முலா ரெண்டு வயசுலேருந்து பன்னிரெண்டு வயசு வரைக்கும் மட்டும்தான் பொருந்தும். உங்கள் குழந்தையோட வயசு கூட ஒரு மூணை கூட்டணும். அதுக்கப்புறம் அந்த வர்ற ஆன்சரோட அஞ்சை பெருக்கணும். இப்போ உதாரணத்துக்கு ரெண்டு வயசு உங்கள் குழந்தைக்குன்னா மொத்தமாக இருபத்தி அஞ்சுன்னு வரும். அப்போது என் குழந்தைக்கு இருபத்தஞ்சு கிலோவாக இருக்கணும் அப்படின்னு நீங்கள் ரொம்ப ஷாக் ஆகாதீங்க. இது வந்து பவுண்டில் இருக்குது. ரெண்டரை பவுண்ட் அப்படின்னா ஒரு கிலோன்னு அர்த்தம். அப்போது ரெண்டு வயசு குழந்தையோட எடை கிட்டத்தட்ட பத்து கிலோ இருக்கணும். இந்த மெத்தடில் முழு வயசை மட்டும்தான் யூஸ் பண்ண முடியும். அதாவது ரெண்டரை வயசு, ரெண்டே கால் வயசு அப்படின்லாம் நம்ம போட்டு கணக்கு பார்க்க முடியாது. இந்த வெயிட்டை விட ஒரு கிலோ கூடவோ குறையவோ இருக்கலாம். அதை பற்றி எந்த பிரச்சனையுமே இல்லை. குழந்தைங்க நல்லா தூங்கணும், நல்லா சாப்பிடணும், நல்லா நிறைய தண்ணி குடிக்கணும், சூரிய ஒளியில் கொஞ்ச நேரம் நிற்கணும், கொஞ்ச நேரம் விளையாடணும். அப்படின்னா தான் குழந்தையோட உடல் ரொம்ப ஆரோக்கியமாக இருக்கும். நான் முன்னால் சொன்ன மாதிரி இந்த ஃபார்முலா ரெண்டு வயசுலேருந்து பன்னிரெண்டு வயசு வரைக்கும் மட்டும்தான் பொருந்தும். அப்புறம் நீங்கள் பாட்டுக்கு உங்கள் வயசுக்கு இந்த ஃபார்முலாவை போட்டு பார்த்து ஐயோ எக்கச்சக்கமாக உடம்பு குறைஞ்சி போச்சே அப்படின்னு ரொம்ப ஃபீல் பண்ணாதீங்க. இந்த வீடியோக்கு ஒரு லைக் போட்டு வைங்க. எப்போனாலும் உங்கள் யூடியூப்பில் போய் இந்த வீடியோவை பார்த்துக்கலாம். ஷேர் பண்ண மறந்துடாதீங்க. சின்ன குழந்தைங்களுக்கு தேவையான நிறைய வீடியோக்கள் நம்ம சேனலில் இருக்குது. அது தெரிஞ்சுக்கிறதுக்கு இப்போவே சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thanks for வாட்சிங்.